வர்மனின் காதுகளில் யாரோ ஃபயர் என்று இறைவது போல இருந்தது. திடீரென்று எங்கோ துப்பாக்கி தோட்டாக்கள் பாயும் சத்தம் அவன் செவியை திருகியது. அந்த மாதிரி ஒரு எண்ண கிளர்ச்சி அவனுள் ஏற்பட்டது. அப்போது எதிலோ முட்டிக்கொண்டது போல உயிர் வலியை முகத்தில் தேக்கி ஆ என கத்தி அவனின் முகம் இப்போது நிர்மலமாக காட்சி தந்தது. அவன் முகம் காட்டிய வர்ண ஜாலத்தில் நாராயணனின் முகம் தன் வைத்திய நண்பனை நன்றியுடன் பார்த்தது. இருட்டி விட்டிருந்ததால் அன்று இரவு தங்கிவிட்டு செல்லும்படி கேட்டுக்கொண்ட நாராயணனிடம், இல்லச்சா, இனி நான் இருந்தா என்ன நோக்கி வர ஆபத்து உங்களையும் சேர்ந்து தொடரும் என அவரை ஒருமுறை அணைத்து விடுவித்தான். மேலும் ஒரு சின்ன பெட்டியை அவரிடம் தந்து, இன்னிலிருந்து 5 வாரத்துக்குள்ள நான் இதை உங்ககிட்ட இருந்து திரும்பி வாங்கிக்கலனா இந்த அட்ரஸ்ல இருக்கவங்க கிட்ட இதை சேர்த்துருங்க என ஒரு முகவரியை தந்தான். பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காமல் தனக்கு உதவியவரிடம் தான் இந்த பெட்டியை திரும்ப பெறும் வரை சில காலம் தேவ வைத்தியாவுக்கு செல்லாமல் இங்கேயே இருக்கும்படி கேட்டுக்கொண்டு விடை பெற்றான். சில காலத்துக்கு அதிக உணர்ச்சி வசப்படக்கூடாது என்ற அறிவுரையுடன், ஞான் பிரார்த்திக்கணும் ஆ அனந்தன் நின்ன சகாய்க்கு வர்ணா என ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார்.